தை அமாவாசை tamil மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக தை அமாவாசை கருதப்படுகின்றது. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் தை அமாவாசை கருதப்படுகின்றது. தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாகும். மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. ஒருவன் தனது பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்குவதில் எவ்வித பலனும் இல்லை. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நமது முன்னோர்களை ஆடி, புரட்டாசி, தை மாத அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலனை தருவதாகும். மேலும் அமாவாசை தினத்தன்று எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களின் பசியை போக்கினால் கடவுளின் ஆசியோடு முன்னோர்களின் ஆசியும் பூரணமாக நமக்கு கிடைக்கும். தை அமாவாசை தினத்தன்று நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்தும் திதி தர்ப்பணம் கொடுத்தும் ஏழை எளியோருக்கு அன்னதானம் கொடுப்பதும் மிகுந்த நன்மை பயப்பதாகும். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதனை அருகில் உள்ள நீர்நிலைகளில் கொண்டு சேர்த்துவிடலாம். பொதுவாக அமாவாசை தினத்தில் அன்னம், கருப்புளுந்து, கருப்பு எள், வெல்லம், உப்பு, ஆடைகள் போன்றவற்றை ஏழை எளியோருக்கு தானமளிப்பது மிகவும் புண்ணிய செயலாகும். அதோடு நம்மை விட்டு மறைந்த முன்னோர்களின் ஆசியையும் அது பெற்றுத்தரும். அதிலும் இந்த தை அமாவாசை தினத்தன்று இச்செயல்களை செய்வது இரட்டிப்பு பலன்களை தருவதாகும். இப்படி செய்வதால் நமது முன்னோர்கள் நற்கதி அடைவதும் பசியாறி திருப்தியுறுவதும் மட்டுமல்லாமல் நம்மையும் ருண ரோக பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பதோடு பல்வேறு காரிய தடைகளையும் போக்கி நற்பலன்கள் நடைபெற அருள் புரிகின்றார்கள். பித்ருதோஷம், பித்ரு சாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். தை அமாவாசையில் முன்னோரை வணங்குவோம், அவர்களின் ஆசியை பூரணமாக பெறுவோம்.